கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷத்தை, திருவெளிப்பாட்டு நூலை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை விளக்குவதற்காக நான் தானியேல் புஸ்தகத்திலிருந்து ஒரு வேத பகுதியை வாசித்து உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். தானியேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் முதல் நாம் வாசிப்போம். ராஜா பெல் பெல்தெஷாத்சார் என்னும் நாமமுள்ள தானியேலை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீ எனக்கு தெரிவிக்க கூடுமோ என்று கேட்டான். தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கிற மறைபொருளை ராஜாவுக்கு தெரிவிக்க ஞானிகளாலும் ஜோசியராலும் சாஸ்திரிகளாலும் குறி சொல்லுகிறவர்களாலும் கூடாது. மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்தில் இருக்கிற தேவன் கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். உம்முடைய சொப்பனமும் உமது படுக்கையின் மேல் உம்முடைய தலையில் உண்டான தரிசனங்களும் என்னவென்றால், ராஜாவே, உம்முடைய படுக்கையின் மேல் நீர் படுத்திருக்கையில் இனிமேல் சம்பவிக்கப் போகிறது என்ன என்கிற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று. அப்பொழுது மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவர் சம்பவிக்கப் போகிறதை உமக்கு தெரிவித்தார். உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண் உண்டென்பதினாலே அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைபொருள் எனக்கு வெளியாக்கப்பட்டது. ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசமுள்ளதாய் இருந்தது. அது உமக்கு எதிரே நின்றது. அதன் ரூபம் பயங்கரமாய் இருந்தது. அந்த சிலையின் தலை பசும் பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது. அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது.
அப்போது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போலாயிற்று. அவைகளுக்கு ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்து கொண்டு போயிற்று. சிலையை மோதின கல்லோவென்றால் ஒரு பெரிய பர்வதமாகி பூமியை எல்லாம் நிரப்பிற்று. சொப்பனம் இதுதான், அதன் அர்த்தத்தையும் ராஜ சமூகத்தில் தெரிவிப்போம். ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையையும் அருளினார். சகல இடங்களிலும் உள்ள மனு புத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அவர் உமது கை கையில் ஒப்பு கொடுத்து உம்மை அவைகளை எல்லாம் ஆளும்படி செய்தார். பொன்னான அந்த தலை நீரே. உமக்கு பிறகு உமக்கு கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் தோன்றும். பின்பு பூமியை எல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம் ஒன்று எழும்பும். நாலாவது ராஜ்யம் இரும்பை போல உரமாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்ன பின்னமாக்குகிறதோ அப்படியே இது நொறுக்கி போடுகிற இரும்பு போல அவைகளையெல்லாம் நொறுக்கி தகர்த்து போடும். பாதங்களும் கால் விரல்களும் பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமாயிருக்க நீர் கண்டீரே. அந்த ராஜ்யம் பிரிக்கப்படும். ஆகிலும் களிமண்ணோடே இரும்பு கலந்திருக்க நீர் கண்டபடியே இரும்பினுடைய உறுதியில் கொஞ்சம் அதிலே இருக்கும். கால் விரல்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது என்னவென்றால், அந்த ராஜ்யம் ஒரு பங்கு உரமும் ஒரு பங்கு நெரிசலுமாய் இருக்கும். நீர் இரும்பை களிமண்ணோடே கலந்ததாக கண்டீரே. அவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோடே இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள். அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையில் இருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களையெல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும். இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
தானியேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்தில் இருக்கிற தேவன் கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். இங்கு தா தானியேல் சொல்லக்கூடிய விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது, அந்த பாபிலோன் பேரரசினுடைய பேரரசர் நேபுகாத் நேச்சாருக்கு பரலோகத்தின் தேவன் என்ன செய்திருக்கிறார்? கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். ஆக இந்த நேபுகாத் நேச்சாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கனவு, நேபுகாத் நேச்சாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சொப்பனத்தின் மூலமாக தேவன் அவருக்கு எதை காண்பித்திருக்கிறார்? இந்த உலகத்தினுடைய கடைசி நாட்களிலே சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருக்கு தேவன் தெரிவித்திருக்கிறார். கடைசி நாட்களில் சம்பவிக்கப் போகிற காரியங்களை தேவன் நேபுகாத் நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். நாற்பத்தைந்தாவது வசனத்திலும் தா தானியேல் சொல்லுகிறார், இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த கடைசி நாட்கள், அதை பற்றித்தான் இன்றைக்கு நான் ஆய்வுக்காக தெரிந்து கொண்டேன். கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த கடைசி நாட்கள் எப்பொழுது வருகிறது? அதுதான் கேள்வி. இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், கடைசி கால சியோன் சபை, கடைசி கால விடுதலை முழக்கம் சபை, கடைசி கால எழுப்புதல், கடைசி கால ஊழியங்கள், கடைசி காலத்தை குறித்த வேத பாடங்கள், கடைசி கால சத்தியங்கள் என்கிற பல ஊழியங்கள், பல பத்திரிகைகள், பல சபைகள் இந்த கடைசி காலத்தோடு இணைந்து காணப்படுகிறது. அநேகர் சொல்லுகிறது என்னவென்றால், நாம் இருக்கிற இந்த காலம் கடைசி காலம் என்று சொல்லுகிறார்கள். இதில் விசேஷம் என்னவென்றால், திருச்சபை வரலாற்றிலே ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்தவர்களும் தங்களுடைய காலத்தை அவர்கள் கடைசி காலமாக எண்ணினார்கள். உதாரணமாக, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு, இயேசு பர பரமேறின பிறகு சீஷர்கள் கிறிஸ்துவினுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தெசலோனிக்கேயர்கள் வேலை வெட்டிக்கு செல்லாமல் அவர்கள் இயேசுவின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஆகவே பவுல் சொன்னார், உங்களில் ஒருவன் வேலை செய்யாவிட்டால் அவன் சாப்பிடாதிருக்க கடவன். அதற்கு காரணம் என்ன? இயேசு சீக்கிரம் வந்து விடுவார் என்று சொல்லி அவர்கள் மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். முதல் நூற்றாண்டில் மட்டுமல்ல, ரெண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டு, இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒவ்வொரு நூற்றாண்டுகளிலும் வசித்த மக்கள் தங்களை எவ்வாறு கரு கருதினார்கள்? நாம் தான் இந்த கடைசி காலத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ கடைசி காலம் என்பது இனிமேல் வரப்போகிற காலம் மட்டுமல்ல, அது ஏற்கனவே இருந்த காலத்தையும் குறிக்கிறது. உதாரணமாக இந்த தானியேல் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். தேவன் இந்த இந்த நேபுகாத் நேச்சாருக்கு ஒரு ஒரு காம்போசிட் ஸ்டாச்சு, பல உலோகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சிலையை காண்பிக்கிறார். A statue made of composite metals. பல உலோகங்களாலே உருவாக்கப்பட்ட ஒரு சிலையை தேவன் நேபுகாத் நேச்சாருக்கு சொப்பனத்திலே காண்பிக்கிறார். அந்த சொப்பனம் எப்படிப்பட்டது? தலை பசும் பொன்னால் ஆனது, பல உலோகங்களால் செய்யப்பட்ட ஒரு ஒரு சிலை, தலை பசும் பொன்னால் செய்யப்பட்டது, பியூர் கோல்டு. அடுத்தது வெள்ளி, சில்வர். அடுத்தது வெண்கலம், பிரான்ஸ். அதற்கு அடுத்தது இரும்பு. அதற்கு அடுத்தது இரும்பும் களிமண்ணும், அயன் அண்டு கிளே. ஸோ இவ்வாறாக பல உலோக உலோகங்களால் செய்யப்பட்ட ஒரு சிலையை நேபுகாத் நேச்சார் பார்க்கிறார். ஒரு பயங்கரமான ஒரு சிலை. அதற்கு தானியேல் கொடுக்கிற விளக்கம் என்னவென்றால், அந்த சிலையினுடைய தலை பசும்பொன்னால் இருக்கிறது, பியூர் கோல்டு. அதை எதை குறிக்கிறது என்றால் அது எதை குறிக்கிறது என்றால் நேபுகாத் நேச்சாரையும் அவருடைய பா பாபிலோனிய பேரரசையும் குறிக்கிறது என்று கூறுகிறார். அந்த நேபுகாத் நேச்சாருடைய அந்த சிலை, அந்த அது பார்த்த சிலை தலை பசும் பொன்னால் ஆனது. தானியேல் சொல்லுகிறார், பொன்னானான அந்த தலை நீரே, உமக்கு பிறகு உமக்கு கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் தோன்றும், பின்பு பூமியையெல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம் ஒன்றும் எழும்பும், நாலாவது ராஜ்யம் இரும்பை போல உரமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஸோ தலை, மார்பு, புயங்கள், வயிறு, அப்புறம் அந்த தொடைகள், பிறகு கால்கள், பிறகு பாதங்கள் என்று அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் அவர் விளக்கம் கொடுக்கிறார். தானியேல் நேபுகாத்நேச்சாரை பொன்னாலான சிலை என்று கூறிட்டு கூறிவிட்டு நாற்பத்தி ஐந்திலே சொல்கிறார், இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். அப்போ உலகத்திலே சம்பவி என்னென்ன சம்பவிக்க போகிறது, உலகத்தினுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது, உலகத்தை யாரெல்லாம் ஆட்சி புரிய போகிறார்கள் என்கிற ஒரு ரெவலேஷன், ஒரு வெளிப்பாட்டை சொப்பனத்திலே அல்லது கனவிலே கடவுள் நேபுகாத்நேச்சாருக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேபுகாத்நேச்சாருக்கு அவர் வெளிப்படுத்தின போது தானியேல் என்ன சொல்கிறார்? கடைசி நாட்களில் சம்பவிப்பதை தேவன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த சிலையின் மூலமாக, அந்த சிலையில் இருக்கிற பசும் பொன்னால் ஆன அந்த பியூர் கோல்டால் ஆன சுத்த பொன்னால் ஆன அந்த தலை நேபுகாத்நேச்சாராகிய நீர்தான், உமது பாபிலோனிய பேரரசு தான். ஸோ உலகத்தினுடைய கடைசி காலம் இனிமேல் வரப்போகிறது அல்ல. தானியேல் புஸ்தகத்தின் அடிப்படையிலே நேபுகாத்நேச்சார் ஆட்சி புரியும் போதே கடைசி காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் அந்த சிலை கடைசி காலத்தில் நடக்கப் போகிற சம்பவங்களை விவரிக்கிறது. அந்த பொன்னாலான அந்த தலை, அந்த பசு பொன்னாலான அந்த தலை பாபிலோனிய பேரரசை குறிக்கிறது. அதற்கு அடுத்தது வரக்கூடிய அந்த வெள்ளி வெள்ளியினாலான மார்பகமும் புயங்களும் அது மேதிய பேரரசையும், அதற்கு பிறகு வரக்கூடிய அந்த பகுதி பாரசீக பேரரசையும், அதுக்கு பிறகு வரக்கூடிய பகுதி கிரேக்க பேரரசையும் குறிக்கிறது என்று ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சா சாரார் என்ன கூறுகிறார்கள்? அந்த பொன்னாலான தலை பாபிலோனிய பேரரசையும், அந்த வெள்ளியிலான அந்த பகுதி மார்பும் புயங்களும் மேதிய பாரசீக பேரரசையும், அந்த வெண்கலத்தால் ஆன அந்த பிரான்ஸால் ஆன அந்த வயிறும் அந்த தொடைகளும் கிரேக்க பேரரசையும், கால்கள் இரும்பால் ஆனது அது ரோம பேரரசையும் குறிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஸோ இறையியல் வல்லுநர்களுக்கிடையே சில கருத்து மா மாறுபாடுகள் இருக்கிறது. பாபிலோனிய பேரரசு, மேதிய பேரரசு, பாரசீக பேரரசு, கிரேக்க பேரரசு நான்கு வந்து விடுகிறது.
வேறு சிலர் என்ன சொல்லுகிறார்கள்? பாபிலோனிய பேரரசு, மேதிய பாரசீக பேரரசு, மேதிய பெர்சிய பேரரசு, அதற்கு அடுத்ததாக கிரே கிரேக்க பேரரசு, அதற்கு அடுத்ததாக ரோம பேரரசு என்று. எப்படி இருந்தாலும் தேவன் தானியேலுக்கு கொடுத்த அந்த விளக்கம் அல்லது நேபுகாத்நேச்சாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கனவு, அது எதை பற்றியது? கடைசி காலத்தை பற்றியது. ஸோ தா நேபுகாத்நேச்சர் காலத்திலேயே, நேபுகாத்நேச்சாரிடத்திலே தானியேல் இருக்கிற காலத்திலேயே கடைசி காலம் ஆரம்பித்து விட்டது. இதை நாம் உணர வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம்? கடைசி காலம் என்பது இனிமேல் தான் வரப்போகிறது என்று. இல்லை, தானியேல் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் போது கடைசி காலம் என்பது அந்த முதலாவது பொன் சிலை தலை நேபுகாத்நேச்சார் பாபிலோனிய பேரரசு காலத்திலேயே ஆரம்பித்து விட்டது. இது ஒரு குறிப்பு. அடுத்த குறிப்பு என்னவென்றால், யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நிறைவேறுகிறது. யோவேல் ரெண்டு இருபத்தெட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று யோவேல் தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம், யோவேல் ரெண்டு இருபத்தெட்டிலே இருக்கிற தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்திலே பெந்தகோஸ்து நாளிலே நிறைவேறினது. பெந்தகோஸ்து நாளிலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அவர்கள் பேசினதை அங்கு கூடியிருக்கிற அனைத்து மக்களும் தங்கள் தங்கள் தாய்மொழியிலே கேட்டார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களே நம்முடைய ஜென்ம பாஷைகளிலே நாம் கேட்கிறோமே, இது எப்படி என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களிடத்தில் பேசும்போது பெந்தேகோஸ்து நாளிலே ஒரு பெரிய ஒரு உரையாற்றும் பொழுது பேதுரு குறிப்பிடக்கூடிய ஒரு வசனம் என்னவென்றால், யோவேல் ரெண்டு இருபத்தெட்டை அவர் குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிடுகிறார்? கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது கடைசி நாட்கள் எப்பொழுது ஆரம்பித்தது? பெந்தேகோஸ்து நாளிலேயே கடைசி நாட்கள் ஆரம்பித்து விட்டது. தானியேல் தீர்க்கதரிசனத்தை பார்க்கும் பொழுது நேபுகாத்நேச்சார் ஆளுகை செய்யும் போதே கடைசி நாட்கள் ஆரம்பித்து விட்டது. பெந்தேகோஸ்து நாளிலே பேதுரு பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த நூற்றி இருபது பேரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையை அவர்கள் பேசும்போது மக்களுக்கு சொல்லுகிறார், இவர்கள் பேசக்கூடிய இந்த பாஷைகள், இவர்கள் சொல்லக்கூடிய தேவனை பற்றி புகழக்கூடிய காரியங்கள், தேவனுடைய மகத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய காரியங்கள் அனைத்தும் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் யோவேல் தீர்க்கதரிசியை கொண்டு சொன்ன காரியம் இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். எஸ்கட்டாலஜி என்று கடைசி கால நிகழ்ச்சிகளை குறிப்பிடுகிறார்கள். இறுதி காலத்திலே, உலகத்தினுடைய கடைசி காலத்திலே நடைபெறக்கூடிய காரியங்களை எஸ்கட்டாலஜி என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த எஸ்கட்டாலஜி ரெண்டு வார்த்தையிலிருந்து வந்திருக்கிறது. ஒன்று எஸ்கட்டாஸ். எஸ்கட்டாஸ் என்ற வார்த்தையை வந்து அது ஒரு கிரேக்க வார்த்தை. அது நமது ஆங்கில பைபிளில் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்கள்? End, finally, last, latter, lowest, uttermost parts என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். எண்டு என்று இரண்டு தடவையும், லாஸ்ட் என்று நாற்பத்தஞ்சு தடவையும், லோவஸ்ட் என்று ரெண்டு தடவையும் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஃபைனல் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆக அந்த ஸ்டடி அபவுட் எஸ்கட்டாஸ், எண்டை பற்றி படிக்கக்கூடிய அந்த ஆய்வு, எண்டை பற்றி ஆய்வு செய்தல், எண்டு எண்டை பற்றி உலக முடிவை, உலக முடிவுன்னு சொல்ல தேவையில்லை, முடிவை பற்றி படித்தல். Eschatology, the study of the last things, இறுதி காலத்திலே நடக்கக்கூடிய காரியங்களை பற்றி படித்தல் என்று நாம் நமது புரிந்து கொள்வதற்காக நாம் அவ்வாறு சொல்லுகிறோம். ஆனால் எஸ்கட்டாலஜி என்றால் the study about last, the study about end, the study about later times. இது புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். எஸ்கட் எஸ்கட்டாஸ் எஸ்கட்டாஸ் என்றால் லாஸ்ட், ஃபைனல், எண்ட். இந்த eschatology end of the world, உலகத்தினுடைய முடிவை குறிக்கிறது. எண்ட் டைம்ஸ் உலகத்தினுடைய இறுதி காலங்களை குறிப்பிடுகிறது. அல்லது eschatology a word about the end, முடிவை, உலகத்தினுடைய முடிவை பற்றி சொல்லப்படக்கூடிய காரியமாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எண்ட் டைம் ஈவெண்ட்ஸ், கடைசி கால நிகழ்வுகள் என்று நாம் சொல்லும்போது அது இந்த உலகத்தினுடைய முடிவு காலத்திலே நடக்கக்கூடிய காரியங்கள் மட்டுமல்ல. நேபுகாத்நேச்சர் காலத்திலேயே எண்ட் டைம் ஆரம்பித்து விட்டது, முடிவு காலம், இறுதி காலம் ஆரம்பித்து விட்டது. சபையை ஆரம்பிக்கப்பட்ட அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் பெந்தெகோஸ்து நாளிலேயே எண்ட் டைம், இறுதி காலம், கடைசி காலம் ஆரம்பித்து விட்டது.
மற்றும் தற்போது நாம் சொல்லுகிறபடி இந்த உலகத்தினுடைய முடிவு காலத்திலே ப்ரீ மில்லனியல் வியூ அல்லது டிஸ்பென்சேஷனல் வியூ, உலகத்தினுடைய எண்ட் எண்டு டைம்ஸ், அதாவது வெளிப்படுத்தல் நாலாம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கா எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள் உலகத்தினுடைய முடிவு காலத்திலே நடக்கும் என்று நாம் நாம் படிக்கிறோம். இந்த ப்ரீ மில்லனியல் அந்த கொள்கையாளர்கள், டிஸ்பென்சேஷனல் கொள்கையாளர்கள் அதை பற்றி சொல்லுகிறார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து, மார்க் பதிமூணாம் அதிகாரம், இவைகள் எல்லாம் இந்த எஸ்கட்டாலஜி, உலகத்தினுடைய முடிவை பற்றி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்கள் அதில் இருக்கிறது. ஆகவே End Time என்பது உலகத்தினுடைய முடிவு காலம் மட்டுமல்ல, அது பெந்தகோஸ்த நாளில் நடந்த பரிசுத்தாவி கொடுக்கப்பட்ட நிகழ்ச்சியும் காட்டுகிறது. நேபுகாத்நேச்சார் கண்ட அந்த சொப்பனத்துக்கு தானியேல் விளக்கம் கொடுக்கும்போது கடைசி காலம் நேபுகாத்நேச்சர் காலத்திலேயே ஆரம்பித்து விட்டது. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு காலத்திலும் இருந்தவர்கள் தாங்கள் வாழ்வது கடைசி காலம் என்று நினைத்தார்கள். இப்பொழுது உதாரணமாக இந்த தானியேல் புஸ்தகத்தை நாம் தீர்க்கதரிசன புஸ்தகம் என்று அழைக்கிறோம். பொதுவாக எல்லாருக்கும் எல்லாருமே சொல்வார்கள், நான்கு பெரிய தீர்க்கதரிசிகள் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல் என்று, ஃபோர் மேஜர் ப்ராஃபட்ஸ். ஆனால் யூதர்களை பொறுத்த வரைக்கும் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் பெரிய தீர்க்கதரிசிகள், பனிரெண்டு சிறிய தீர்க்கதரிசிகள். அவர்கள் தானியேல் புஸ்தகத்தை தீர்க்கதரிசிகள் ஆகமத்தில் வைக்காமல் அவர்கள் புனித எழுத்துக்களிலே வைத்து விட்டார்கள். சேக்ரெட் ரைட்டிங்ஸ் கெத்துபீமில் வைத்து வைத்து விட்டார்கள். கெத்துவீம், சங்கீதங்கள், இந்த நீதிமொழிகள், பிரசங்கி, இந்த ரூத்தின் சரித்திரம், இவையெல்லாம் ஒன்று ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், இந்த புத்தகம் எல்லாம் இந்த இருக்கக்கூடிய பகுதிக்கு பெயர் புனித எழுத்துக்கள், சேக்ரெட் ரைட்டிங்ஸ் என்று பெயர். அதை படித்தால் மக்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கும், நல்ல வழி கிடைக்கும், அவங்களை ஒரு உற்சாகப்படுத்துகிறது போல இருக்கும் என்று நினைத்து இந்த தானியேல் புஸ்தகத்தையும் அதில் வைத்து விட்டார்கள். ஆனால் பிறகுதான் செப்துவஜிந்த் மற்றும் ஜெரோம் மொழிபெயர்க்கும் பொழுது இந்த தானியேல் புஸ்தகம் தீர்க்கதரிசன ஆகமங்களிலே வைக்கப்பட்டது. இந்த தானியேல் புஸ்தகம் ஒரு ஒரு அப்போகாலிப்டிக் லிட்ரேச்சர், ஒரு மறை மறைபொருள் வெளிப்பாட்டு இலக்கியம். மறைபொருள் வெளிப்பாட்டு இலக்கியம் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட ஒரு அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி ஒரு குறிப்பிட்ட மக்களை அடிமைப்படுத்தும் போது அவர்களுக்கு உற்சாகம் அளிப்பதற்காக எழுதப்பட்ட நூல்கள், அப்ரெசிவ் ஃபோர்ஸஸ். உதாரணமாக பழைய ஏற்பாட்டிலே அந்தியோகஸ் எபிபேனஸ் என்பவன் யூத மக்களை அழிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தான். யூதர்களையும் யூத எருசலேம் தேவாலயத்தையும் யூத மக்களையும் அவர்களுடைய நியாயப்பிரமாணத்தையும் அவர்களுடைய ஓய்வு நாட்களையும் விருத்த சேதனங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு முயற்சியிலே அந்தியோகஸ் எபிபேனஸ் ஈடுபட்டிருந்தான். அதிலே அவன் வெற்றி பெற்றான். அப்பொழுது யூதாஸ் மெக்கபேயர் காலத்திலே ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டு அந்த அந்தியோகஸ் எபிபேனஸோடு அவர்கள் சண்டை போட்டு யுத்தம் பண்ணி அந்த ஆலயத்தை அவர்கள் பிடித்து அந்த ஆலயத்தை மறுபிரதிஷ்டை செய்வார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலத்தை காலத்திலே ஒருவேளை இப்படி ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது இந்த தானியேல் மறை வெளிப்பாட்டு இலக்கியம் எழுதப்பட்டிருக்கலாம் என்று இறையியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். பொதுவான கருத்து என்னவென்றால் பழைய ஏற்பாட்டிலே கடைசியாக எழுதப்பட்ட புத்தகம் மல்கியா தீர்க்கதரிசன புத்தகம். ஆனால் பழைய ஏற்பாட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள், பழைய ஏற்பாட்டில் கடைசி தீர்க்கதரிசன புஸ்தகம் மல்கியா, ஆனால் பழைய ஏற்பாட்டில் கடைசியாக எழுதப்பட்ட புத்தகம் இந்த தானியேல் மறை வெளிப்பாட்டு இலக்கியமாக இருக்கலாம், அது அந்தியோகஸ் எபி எபிபேனஸ் காலத்தில் எழுதப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆகவே அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடைசி காலம் எது? அந்த அந்தியோகஸ் எபிபேனஸினுடைய காலகட்டம். ஸோ ஆகவே இந்த கடைசி காலம் என்பது தானியேல் புஸ்தகத்தின் அடிப்படையிலே நேபுகாத்நேச்சாருடைய காலத்தை குறிக்கிறது. வரலாற்று அடிப்படையிலே அந்தியோகஸ் எபிபேனஸ் யூதர்களுக்கு விரோதமாக எருசலேம் தேவாலயத்தை அழிக்க அவர் முயற்சி பண்ணின அந்த காலகட்டத்தை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது ஆவியானவர் எப் எப்படி இறங்கினார், எப்படி அந்நிய பாஷை பேசுகிறார்கள், பல மொழிகளை எப்படி பேசுகிறார் என்று விளக்கும்பொழுது கடைசி நாட்களிலே நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது எங்கள் பேதுரு குறிப்பிடுகிறார். கடைசியாக வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாலாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வரைக்கும் அதிகாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய சம்பவங்கள் இந்த உலகத்தினுடைய முடிவு காலத்திலே நடக்கும். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தஞ்சி மார்க்கு பதிமூணாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் உலக இறுதியிலே நடக்கும் என்று இந்த ப்ரீ மில்லேனியலிஸ்ட் வியூஸ் பார்க்கிறவர்கள் அல்லது டிஸ்பென்சேஷனல் அந்த வியூவை பின்பற்றுகிறவர்கள் இதை வந்து உலகத்தின் கடைசி காலத்தில் நடக்கக்கூடிய சத்தியமாக சொல்கிறார்கள். ஆக அந்த எஸ்கட்டாஸை குறித்து, எஸ்கட்டாலஜியை குறித்து கடைசி காலம் என்றால் என்னவென்று பார்த்தோம். தொடர்ந்து நாம் வரக்கூடிய நாட்களிலே தொடர்ந்து தியானிப்போம்.